யூஸ் பண்ணி நம்ம ஆன்சர் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம என்ன செய்யலாம், தரப்பட்ட டைமில் நம்ம அந்த கேள்வியை சரியாக செஞ்சு முடிக்கலாம். ஏன்னு சொன்னால் டைம் போதாமல் போச்சுன்னு சொன்னால் நம்மளால் அவ்வளோ கேள்வியை நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியாது. ஸோ டைமிங் ரொம்ப முக்கியம். ஸோ டைமிங் தெரியும் நம்ம மேனேஜ் பண்ணணுமா இருந்தால் கட்டாயம் ட்ரிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதாவது நுண்ணறிவு பேப்பரில், aptitude I Q பேப்பரில் கட்டாயம் ட்ரிக்ஸ் தெரிஞ்சால் தான் உரிய நேரத்தில் நம்மளால் என்ன செய்யும், பதிலளிக்க முடியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இதில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பொம்பே என்பது சிபிஎன்சிபிசெட் எனும் இரகசிய குறியீட்டால் தரப்படுகிறது. அதன்படி பின்வரும் இரகசிய குறியீடுகளுக்குரிய அல்லது சங்கேத பாசைக்குரிய ஆங்கில சொற்களை கண்டுபிடித்து தரப்பட்ட கோட்டில் எழுதுக என்று தந்திருக்காங்க. ஸோ இதை நம்ம என்ன செய்யணும், குயிக்காக செய்யணும். இது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் இருந்த கமெண்டில் நீங்கள் போடுங்க, ஆன்சர் இதில் ஆன்சர் போடுங்க. இல்லைன்னு சொன்னால் எங்களோட வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஆங்கில எழுத்துக்கள் வரும்போது நம்ம யூஸ் பண்ண ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஏபிசிடி தெரிஞ்சிருக்கு, நீங்கள் ஏபிசிடி படிச்சிருப்பீங்க. இந்த ஏபிசிடி அடிப்படையாக வச்சு, அதாவது இப்படி இருக்கும் ஏபிசிடி. இந்த ஏபிசிடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஏபிசிடியை பொறுத்த வரைக்கும் இதில் நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால் நம்ம ஒன்று ரெண்டு மூன்று இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கல, அது எக்ஸாம் டைமில் இருந்து ஏபிசிடி நம்ம மார்க் பண்ணிகிட்டு இருக்கல அது. ஸோ நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னு சொன்னால் ஏபிசிடி இந்த ஆர்டர் தெரிஞ்சிருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜெட் வரைக்கும் இருபத்தாறு எழுத்து வரைக்கும் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ இங்கே நம்ம எட்டு வரும். நீங்கள் அது மாதிரி பார்த்து பார்த்து என்ன செய்யலாம், அப்போ இந்த இடத்துல பதினாறு வரும். அப்போ நீங்கள் ஷார்ட்டாக நம்பரை போட்டுக்கொள்ளலாம். இந்த இடத்துல பன்னெண்டு வரும், அப்படி போட்டுக்கொண்டு போங்க. அந்த இடத்துல இருபது வரும். அப்போ இங்கே பார்க்கணும்னு சொன்னால் இருபத்தி நாலு வரும், அடுத்து இருபத்தி ஆறு வரும். தேவைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், இங்கேயும் இப்படி போட்டுக்கொள்ளலாம். இப்படி போட்டுக்கொண்டு போகும்போது உங்களுக்கு தெரியும். அப்போ ஈஸியாக அந்த எல்லா இலக்கத்துக்கும் நம்ம என்ன செய்யலாம், அது நம்பர் போட்டால் டைம் வந்து வேஸ்ட்டாக போகும். ஸோ இதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அடுத்த கேள்வி, இந்த கேள்வி பொம்பை என்பது எப்படி தந்திருக்காங்க, பி தந்திருக்கு, பிக்கு அடுத்த எழுத்து தான் சி தெரியும். இப்போ ஓ தந்திருக்கு, ஓக்கு அடுத்த எழுத்து என்ன எழுத்து நம்ம இங்கே பார்த்தோம்னு சொன்னால் ஓக்கு அடுத்த எழுத்து பி இருக்குது. ஸோ அப்போ இங்கே அடுத்து அடுத்தடுத்து வர எழுத்தாக இருக்கும். பிக்கு வர அடுத்து ஓக்கு வர எழுத்து எம்முக்கு. இதான் ட்ரிக்ஸ். அப்போ இந்த ட்ரிக்ஸ் நம்ம தெரிஞ்சிட்டோமா, ரொம்ப சிம்பிள். என்பது என் ரகசிய குறியீடுகள் தரப்படுவதாக இருந்தால் இப்போ இங்கே தரப்பட்ட சொல்லுக்கு நம்ம என்ன தரும், கேக்கு அடுத்து என்ன வரும், பிக்கு என்ன அடுத்து வரும், ஜி என்ன வரும், இப்படி சிம்பிளாக கண்டுபிடிச்சிங்கன்னா ஓகே, சிம்பிளாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம மேலே பார்த்தோம்னு சொன்னால் கேக்கு அடுத்து என்ன வரும், கேக்கு அடுத்து எல் வரப்போகுது.
அப்போ எல் வருமா இருந்தால் இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யலாம், எல்லை போடலாம். பிக்கு அடுத்து என்ன சி வரப்போகுது, ஜேக்கு அடுத்தது வரப்போகுதுன்னு சொன்னீங்கன்னா கே வரும். அப்போ கே நம்ம என்ன அந்த இடத்துல என்ன செய்யலாம், கே போடலாம். எம்முக்கு சொன்னால் என் என் வரும். அப்போ இது ரொம்ப சிம்பிளாக இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு சொன்னால் ஈஸியாக என்ன செய்யலாம், அந்த ரகசிய குறியீடு சம்மந்தமான கேள்விக்கு ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணி கொள்ளலாம். இப்போ அதே மாதிரி இந்த ஆவன் நான் சொல்கிறது கேள்வி இருக்குது, இந்த கேள்விக்குரிய ஆன்சரை நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு கொமெண்ட்டில் போடுங்க. நான் உங்களுக்கு ஓகே உங்களுக்கு விளங்கி இருக்கா இல்லையா என்பதை மட்டும் நம்ம பார்ப்போம். இதே மாதிரி அதே மாதிரி ஈனா கேள்வியை நம்ம ஈஸியாக நம்ம விளங்கிக்கொள்ளலாம். பிக்கு அடுத்து வர எழுத்தை தான் நம்ம என்ன செய்யணும், பிக்கு வரக்கூடிய அடுத்த எழுத்து கியூ வரும். நம்ம அதன் அடிப்படையில் நீங்கள் இங்கே கியூ போடலாம். இது மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, எழுத்துக்களை நீங்கள் ஒவ்வொன்றா போட்டுட்டு போனீங்கன்னா இதனுடைய ஆன்சர் வந்திருக்கு. இப்போ இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சால் போதும், எத்தனை கேள்விகள் வந்தாலும் சரி உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு கேள்வி வந்திருக்கு, கொஞ்சம் அதையும் நம்ம பார்த்துக்கொள்வோம். அப்படி வந்தால் எப்படி செய்யணும்னு நான் பார்ப்போம். தொடர்ந்து வாங்க பார்ப்போம். பட் இப்படி ஒரு கேள்வி வந்திருக்கு. ரெண்டாவது கேள்வி நான் பார்க்குறேன். முதல்ல கேள்வி தான் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது கேள்வி கேட்குற மூன்றாவது சொற்கூட்டத்தை தருக. இது ஒரு ஓடெல்லாம் தந்திருக்காங்க. இப்படி ஒரு வேர்ட் இப்படி ஒரு வேர்ட் தந்தால் இந்த இடத்துல என்ன வேர்ட் வரும் என்பதுதான் இங்கே கேள்வி. ஸோ இது ஒரு ட்ரிக்ஸ். ட்ரிக்ஸை நம்ம இங்கே பார்க்கும்போது என்ன ட்ரிக்ஸில் நம்ம செய்யலாம்னு என்ன செய்யலாம், இதை நம்ம ஈஸியாக நம்ம கண்டுகொள்ளலாம். சரியா, வாங்க பார்ப்போம். இப்போ இதில் ஒரு பாருங்க, ஒரு பேட்டர்ன் ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பேட்டர்ன் சொன்னால், இந்த எழுத்து எழுத்த க்ராஸ் லெவல் இது கிட்டத்தட்ட இதில் ஆறு எழுத்துக்கள் தான் இங்கேயும் வருது. ஏன்னு சொன்னால் இங்கே எல்ஏ தந்திருக்கு, இங்கே ஏஎல் இருக்குது. அவ எப்படின்னு சொன்னால் இதில் நம்ம ரெண்டாக பிரிச்சோம்னு சொன்னால் இங்கே ஒரு எழுத்து இங்கே வருது. ஸோ அடுத்த எழுத்து என்ன செய்யுது, இந்த எழுத்து இந்த இடத்துல வருது. ஸோ அடுத்த எழுத்தை பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து இங்கே வருது. ஸோ இந்த எழுத்து இங்கே வருது. அப்போ இந்த பேட்டர்னில் தான் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க பிரிச்சிருக்காங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மூணாவது எழுத்து ஆர் இருக்கிறதால இந்த பேட்டர்னில் வரும்போது உங்களுக்கு இந்த இடத்துல ஆர் வரும். அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த பாருங்க ரெண்டாவது எழுத்து ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல ஓ வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இடத்துல இங்கே பாருங்கள் டி இங்கே முன்னுக்கு போயிருக்கு. ஸோ அப்போ இந்த பி என்ன செய்யும், இங்கே வரும். ஸோ மிச்சம் இருக்கிறது இ மட்டும்தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம என்ன செஞ்சோம், இந்த கேள்விக்குரிய ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம். இது மாதிரி சில சின்ன ட்ரிக்ஸ் தான் தெரிஞ்சு கொண்டா நம்ம தெரிஞ்சு ஈஸியாக ஆன்சரை உரிய நேரத்தில் கண்டுகொள்ளலாம். ஸோ நம்ம இதே மாதிரி இன்னொரு கேள்வி இருக்குது, அதையும் வாங்க பார்த்துக்கொள்வோம். பாருங்க மூணாவது கேள்வி பாருங்க. இதில் தரப்பட்டிருக்குதுன்னா ஒரு குறிப்பிட்ட ரகசிய குறியீட்டு முறையில் ஏக்கு இதில் சமன் ஏ சமன் ரெண்டு, பி சமன் நாலு, சி சமன் ஆறுன்னு இதில் எண்ணிக்கை என்ன செஞ்சுருக்காங்க தந்திருக்காங்க, ஒவ்வொரு எழுத்துக்குரிய எண்ணிக்கை. அப்படியா இருந்ததுன்னா இதில் வின்னு சொல்கிற எழுத்துல இரகசிய குறி யாதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே ஏக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த ஏபிசிடியில் இதில் ஒன்று ரெண்டுன்னு போடாமல் ரெண்டு நாலு ஆறுன்னு போட்டு போகிறாங்க. அப்போ ரெண்டு நாலு ஆறு நம்ம போட்டோம், நம்ம ஏற்கனவே பார்த்த ஏபிசிடி நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஏக்கு ரெண்டாக இருந்தால் இங்கே நாலாக இருந்தால் அவங்க நம்ம கேட்கப்பட்ட வேலை வந்து வி. அப்போ வி வரும்போது இதில் இருபது இருபத்தி ஒன்று, அப்போ இந்த இடத்துல என்ன செய்யுது, இது இருபத்தி ரெண்டாக வருது. ஸோ டபுள் ரெண்டு ரெண்டாக கூட்டிகிட்டு போகிறதால நம்ம என்ன செய்யலாம், இருபத்தி ரெண்டை நீங்கள் ரெண்டால் பெருக்கிவிட்டா ஆன்சர் வந்துடும். அதனுடைய ஆன்சர் நாற்பத்தி நாலு வரப்போகுது. ஸோ அப்போ இதனுடைய ஆன்சர் வந்து நாற்பத்தி நாலு. ரொம்ப சிம்பிள், சிம்பிளாக நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம். இது மாதிரி இது மாதிரி இன்னும் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க நம்ம தொடர்ந்து தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், இதே மாதிரி ரகசிய குறியீடு அடிப்படையாக வச்சு நாலாவது கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை கொஞ்சம் வாசிங்க. கொஞ்சம் கேள்வி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, நீங்கள் பொறுமையாக இருந்து கட்டாயம் வாசிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு விளங்கும். இங்கே பாருங்கள், mat, cat, to, run, eat, டீன்னு சொல்லி சொற்கள் தரப்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு சொற்களும் கீழே தரப்பட்டுள்ள இரகசிய சொற்களால் குறிக்கப்படுகின்றன. ஆனால் அவை சரியான ஒழுங்கில் தரப்படவில்லை. மெட் என்பது ஜி ஜிஹெச்ஐ என்பதால் குறிக்கப்படின், ரெட் என்பது கியூஹெச்ஐ என்பதால் குறிக்கப்படும் கீழே உள்ள ரகசிய குறியீடு இருக்கு. அப்போ இதுக்குரிய ஆன்சரை அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ மெட் என்பதை அவங்க என்ன செய்றாங்க, ஜிஹெச்ஐன்னு சொல்லி குறிக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வரும்போது இதில் ஒரு அவங்க ஏதோ ஒரு பேட்டர்ன் யூஸ் பண்ணுறாங்க. என்ன பேட்டர்ன் சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதில் என்ன பேட்டர்ன் சொன்னால், இப்போ மெட்டுன்னு சொல்கிற வேர்டு இங்கே தந்துருக்குது. மெட்டுக்கு அவங்க பாருங்கள், இந்த இடத்துல யூஸ் பண்ண பேட்டர்னை நம்ம நல்லா கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு பேட்டர்னோட யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இதில் ஹெச்ஐஓன்னு சொல்கிற வேர்டு இருக்குது, இங்கேயும் அதே போல் ஹெச்ஐன்னு சொல்கிற வேர்டு இருக்குது. ரெண்டும் ஒரே இடத்துல வரதால இங்கே ஒரே இடத்துல வரக்கூடிய எழுத்துக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், மெட், கெட், ரெட் இந்த மூணு வேர்டும் ஏடி ஏடி என்பதாக இங்கே வருது. ஸோ அதே பேட்டர்னை தான் அவங்க யூஸ் பண்ணிக்காங்க. அப்போ இங்கே ஜிஹெச்ஐக்கு மெட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க, கியூஹெச்ஐக்கு ரெட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் மெட்டும் ரெட்டும் போனால் மிச்சம் இருக்கிறது கெட் மட்டும் தான் இருக்குது. ஸோ அப்போ இந்த எழுத்துக்குரிய சரியான ஆன்சர் வந்து கெட் என்பதாக வரும். ஸோ இதை நம்ம சிம்பிளாக கண்டுபிடிச்சிட்டோம். இதே மாதிரி பேட்டர்ன் தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. மிச்சம் எழுத்து ஏதாவது மிச்சம் உள்ள ஒரு வேர்டில் ஏதாவது ஒரு வேர்டு வரும், அந்த வேர்டை நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும். ஸோ இதை நான் உங்கள்கிட்ட தரேன், நீங்கள் இதில் ஆன்சரை கண்டுபிடிச்சி கமெண்டில் போடுங்க. அப்போ நாலாவது கேள்விக்கு ரெண்டாவதுக்கு என்ன ஆன்சர் வரும் என்பதை நீங்கள் போடுங்க. நான் சிம்பிளாக ட்ரிக்ஸ் சொல்லி தந்திருக்கேன், அந்த ட்ரிக்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க பார்ப்போம். இதே மாதிரி இன்னொரு கேள்வி இருக்குது, வாங்க நம்மளை எப்படி நம்மளை ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறேன் குயிக்காக பார்ப்போம். ஓகே, அஞ்சாவது கேள்வி. நம்ம இந்த கேள்வி பார்த்தோம்னா முதல் மூன்று காரின் தானங்களையும் அவதானித்து நான்காவது காரின் தானத்தை காண்கன்னு சொல்லி தந்துருக்காங்க. இதில் வாகனங்களுக்கு நம்பர் பிளேட், வெஹிக்கிளுக்கு நம்பர் பிளேட் வர மாதிரி தந்திருக்கு. ஆங்கில எழுத்தும் இலக்கமும் தரப்பட்டிருக்குது. எல்லாத்துக்கும் அதே பேட்டர்னில் தந்திருக்காங்க. இந்த இடத்துல வர வேண்டிய இலக்கம் என்ன என்பதுதான் இங்கே கேள்வி. அப்போ இந்த கேள்வி நம்ம பார்க்கும்போது இதை இதுவும் ஏதோ ஒரு ஆங்கில எழுத்துல ஒரு பேட்டர்னில் தந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்து ஏபிசிடியை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஏபிசிடி ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. அப்போ இங்கே கேட்கப்பட்ட கேள்வி என்ன? இந்த கேள்வியின்படி ஹெச் ஹெச் என்பதுக்கு எத்தனை எழுத்து நம்ம தான் பார்க்கணும். ஹெச் என்பதுக்கு வரக்கூடிய எழுத்து வந்து ஹெச்சுக்கு எட்டு வருது. அப்படியா இருந்தால் ஹெச்சுக்கு எட்டு வருமா இருந்தால் இங்கே எட்டு இருக்குது. ஸோ அடுத்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிக்கு ஆறு தந்திருக்காங்க. அப்போ ஜிக்கு ஆறு வருமா இருந்தால் அப்போ இந்த இடத்துல ஜி என்பது ஏழு வருது. ஆனால் இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க ஆறு தந்திருக்காங்க. ஸோ அப்போ என்ன செய்யுது, இங்கே இந்த இடத்துல ஒன்று குறையுது ரெண்டாவது இலக்கத்துக்கு. மூணாவது இலக்கத்துக்கு எஃப்பை பார்த்தோம்னு சொன்னால் எஃப்க்கு ஏழு தந்திருக்காங்க. ஸோ அதன்படி அவங்க தந்திருக்கப்படி எஃப்க்கு வந்து இங்கே எஃப்ல வர வேண்டிய எழுத்து ஆறு.
தரப்பட்ட எழுத்து வந்து உங்களுக்கு தெரியும், தரப்பட்ட எழுத்து எழுது. அப்போ இந்த இடத்துல என்ன செய்யுது? அப்போ ஒன்று கூடி இருக்குது. ஸோ இதுதான் பேட்டர்ன். அப்போ இந்த பேட்டர்ன் நம்ம யூஸ் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். முதலாவது எழுத்து அதே இலக்கத்தில் தந்திருக்குது, இரண்டாவது எழுத்துல ஒன்று குறைஞ்சிருக்குது, ரெண்டாவதுல ஒன்று கூடி இருக்குது. இதுதான் பேட்டர்ன். நீங்கள் வேணும் சொன்னால் இதையும் செக் பண்ணி பாருங்கள். நான் குயிக்காக டைம் போகணும் என்பதற்காக இந்த விஷயத்தை சொல்லித்தராமல் நம்ம அடுத்ததுக்கு ஆன்சருக்கு போகிறோம். ஆன்சரில் சரியான ஆன்சர் வருதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம எஃப்க்கு தெரியும், ஏற்கனவே எஃப்க்கு தெரிஞ்ச இலக்கம் வந்து இங்கே நம்ம ஒன்று கூட்டி தந்ததுக்கு ஆறு வரும். ஸோ அந்த இடத்துல நம்ம ஆறு வரப்போகுது. அப்போ ஜி என்பதுக்கு என்பது ஜி என்பதுக்கு வரக்கூடிய வர வேண்டிய எழுத்து நம்ம நீங்கள் ஆங்கில எழுத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு வரும். நீங்கள் டவுட்டாக இருந்தால் நீங்கள் ஏபிசிடி போட்டு பார்க்கலாம். ஜி என்பதுக்கு ஏழு வருது. ஸோ ஏழு வருமா இருந்தால் நம்ம இந்த இடத்துல ஒன்றை கழிக்கணும். அப்போ ஏழுல நம்ம ஒன்றை கழிச்சோம்னு சொன்னால் நம்ம வரப்போகுது திரும்பவும் ஆறு தான் வரப்போகுது. அதே போல் எஃப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி இங்கே ஹெச் வரும். ஹெச்சுக்கு நம்ம எட்டு வந்திருக்குது. அவங்க கூட்டணும். அப்போ எட்டோட ஒன்றை கூட்டினா இங்கே ஒன்பது வரப்போகுது. ஸோ ரொம்ப சிம்பிள். ஆறு ஆறு ஒன்பது என்பது தான் சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரகசிய குறியீடுகள் அடிப்படையாக வச்சு வர ஐக்கிய கேள்விகளை ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நீங்கள் ரொம்ப பார்த்தீங்க, ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கேன். இதில் சொல்லித்தர ஒரு ரெண்டு கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் கமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு நிறைய ஐக்யூ சம்மந்தமான கேள்விகள் தேவைன்னு சொன்னால், அந்த கேள்வியோட ஆன்சர் உங்களுக்கு விளக்கங்கள் தேவைன்னு சொன்னால் எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு நிறைய நாங்கள் தருவோம். Okay, thank you. Have a nice day.